சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த உண்மை உள்ளவன் அப்படிங்கிற தேவ செய்தியை நான் ஓரளவுக்கு நிறையவே தியானித்து எழுத தேவன் வந்து கிருபை கொடுத்தார். இந்த செய்தியெல்லாம் எழுதும்போது, எழுதி முடிச்சுட்டு அதை தியானித்து முடிக்கும்போது எனக்குள்ளேயே ஒரு பெரிய நடுக்கமும் பயமும் ஏற்பட்டுச்சு. உண்மை உள்ளவனாக இருக்கிறது எவ்வளவு முக்கியம், உண்மை உள்ளவங்களாக இருந்தால் எவ்வளவு தூரம் நம்ம கர்த்தரனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த முடியும், உண்மை இல்லாமல் இருக்கும்போது எவ்வளவு தூரம் நம்ம வந்து அவருடைய பேரை வீணில் வழங்க முடியும் அப்படிங்கிறத இந்த உண்மை உள்ளவன் அப்படிங்கிற தியானத்தில் நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் பொதுவாக வந்து பர்சனலாக வந்து இப்படி இந்த யூடியூப் ஊழியம் வந்து நான் வந்து தொடர்ந்து செய்ய தேவன் தான் எனக்கு வந்து கிருபை கொடுத்து கொண்டே இருக்கிறார். அப்போது எனக்கு தேவன் கொடுத்த வசனமே, தேவன் வார்த்தையை கொடுத்தார், அதை பிரஸ்தாபப்படுத்துகிறவர்கள் அநேகர். அப்போ அநேகரில் நானும் ஒருத்தியாக வந்து இந்த காரியத்தை பண்ணிகிட்ருக்கேன். இன்ஸ்டாகிராம் எல்லாம் நீங்கள் இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய சகோதரிகள் வந்து நிறைய நான் வந்து 2-3 சகோதரிகளை பார்த்தேன். அது மட்டும் இல்லாமல் ஃபாரினில் நிறைய பேர் பர்சனலாக வந்து தெய்வ செய்தி கொடுக்கறதா இருக்கட்டும், தெய்வ செய்தினா ஷார்ட் மெசேஜ் கொடுக்குறதா இருக்கட்டும், அவங்க குழந்தைங்களை கர்த்தருக்குள்ளே வழி நடத்துகிறதா இருக்கட்டும், அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது வெளிநாட்டில் இருக்கிறவங்க செய்யும்போது. இதே இது என்ன போலவே தமிழ் பேசுகிற, அதாவது ரொம்ப கர்த்தரோடு ரெகுலராக, அதாவது நார்மலாக வந்து ஒரு பெரிய ஊழியரை போல இல்லாமல் ஒரு சகோதரியை போல தன்னுடைய வாழ்க்கையின் அனுபவத்தையும் வசனத்தையும் அதன் ஆழங்களையும் பகிர்ந்து கொள்ளுகிற நான் 2-3 சகோதரியுடைய வீடியோஸை வந்து நான் இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன். நிஜமாக சொல்லணும்னா ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தது, ஒரு பக்கம் அவங்களுடைய வியூஸ் கவுண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா 5000 6000 அப்போல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. நம்ம வந்து எத்தனை வருஷமாக கர்த்தருடைய ஊழியத்தை பண்ணுறோம், நமக்கு இவ்வளோ வியூஸ் இல்லையே அப்படின்ட்டு நான் வந்து வருத்தப்பட்டேன். ஆனால் நான் வந்து இந்த ஊழியத்தை செய்யும் போதெல்லாம் நான் ஏன் என் பேரை கூட நான் மென்ஷன் பண்ண மாட்டேன், எப்போமாவது பண்ணுவேன். நான் வந்து அதுக்கெலாம் ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸ் ஏன் கொடுக்கல அப்படின்னா, நீங்கள் வந்து என்னையோ என் பெயரையோ அல்ல, கர்த்தருடைய வார்த்தை மட்டும்தான் உங்கள் மைண்டில் நிலை நிற்கணும். ஆரம்பத்தில் எனக்கு அப்படி தோணுனதுனால அதுக்கப்புறம் நான் அதை பேரை மென்ஷன் பண்ண எனக்கு தோணவே இல்லை. அப்போ இப்படியெல்லாம் எண்ணத்தில் இருந்த எனக்கு யாரோ ஒருத்தர் தேவனுடைய வார்த்தையை பிரஸ்தாபப்படுத்துகிறாங்க, அவங்க அவங்க லைஃப்பில் நடந்தது மூலமாக இன்னும் நிறைய பேருக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறாங்கங்கிறத தெரியும் போது ஏன் என்னால் சந்தோஷப்பட முடியலைன்ட்டு கர்த்தர் வந்து என்கிட்ட தான் கேள்வி கேட்டார். அப்போது உனக்கு வந்து நிறைய வியூஸ் போனால் உனக்கு பிரச்சனை இல்லைன்னம்மா, யாரோ ஒருத்தர் என்ன மகிமைப்படுத்துறது உனக்கு பிரச்சனை தானே அப்படின்னு அவர் கேட்கும்போது தான் நான் என் தவறை உணர்ந்து கொண்டேன். அப்போ ஒரு உண்மை உள்ளவன் என்ன செய்யணும்னா, தன் எஜமானுக்கு எந்த அளவுக்கு லாபகரமாக, அதாவது என் எஜமானுக்கு நான் எவ்வளவு தூரம் உண்மையாக இருக்கிறேங்கிறத மட்டும்தான் பார்க்கணுமே ஒழிய, இன்னொருத்தன் நல்லா வேலை செய்கிறான், என்னை விட அவன் நல்லா வேலை செய்கிறான், என்னை விட அவனுக்கு பேர் கிடைக்குதுன்னு நான் என்ன செய்யக்கூடாது, பொறாமப்படக்கூடாது, வந்து வருத்தப்படக்கூடாது. இதை தான் தேவன் வந்து எனக்கு வந்து ரீசன்ட் டைம்ஸில் வந்து கற்றுக் கொடுத்தார். அப்போ அவங்க வீடியோஸ்லாம் இப்போ பார்க்கும்போது சந்தோஷமாக பார்க்குறேன். இப்போ வந்து அவங்க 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 அந்த அவங்களுடைய வார்த்தைக்கு நான் லைக் பண்ணுறேன். ஆனால் ஃபுல்லாக உட்காந்து பார்க்க மாட்டேன். ஆனால் அவங்களும் தேவனுடைய நாமத்தை என்னை போலவே பிரஸ்தாபப்படுத்துகிறாங்கன்னு எனக்கு இப்போ அவங்க மேலே ஒரு சின்ன சந்தோஷம் உண்டு. இப்போ நம்ம இப்படி தானே நடந்துக்கிறோம், நான் இப்படி தான் நடந்துக்கிட்டேன். மேபி உங்கள் பர்சனல் லைஃப்பில் நீங்கள் சில காரியங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கலாம், உங்கள் ஆஃபீஸ் என்விரான்மெண்ட்டில் பண்ணியிருக்கலாம், உங்கள் ஃபேமிலியில் நீங்கள் வந்து ஒரு 2-3 மருமகள் இருக்கிறாங்க, இல்லை 2-3 மருமகள் இருக்கிறாங்க அப்படின்னா ஒருத்தங்க புகழப்படும் போது நமக்கு வந்து ஒரு எரிச்சல், ஒரு கோபம், ஒரு வருத்தம்லாம் வருது. அப்போ ஒரு உண்மை உள்ளவங்க எல்லா இடங்களிலும் செய்ய வேண்டியது என்னென்னா, நான் சரியாக செய்கிறேன்னா, கர்த்தர் கடவுளின் பார்வையில் நான் செய்கிறது சரியா, இதை தான் நம்ம முதல்ல பார்க்கணும். அதற்கு அப்புறமாகத்தான் மனுஷங்களுக்கு முன்பாகவும் நான் உண்மையாக இருக்கிறேனாங்கிறத செகண்டாக அதை வந்து வெரிஃபை பண்ணிக்கணும். அவங்கள விட நான் நல்லா பண்ணணும், அவங்கள விட நான் பேர் எடுக்கணும், அவங்க பேர் குறையணும், என் பேர் ஏறணும், இப்படிங்கிற எண்ணத்தோட நம்ம ஒரு நாளும் நம்மளுடைய உண்மையை உயர்த்தி கொள்ளவே கூடாது. இதை வந்து நான் இந்த வசனத்தை தியானிக்கும் போதெல்லாம் தேவன் எனக்கு ஆழமாக கற்றுக் கொடுத்தது. நம்ம ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கும்போது நமக்கு அடுத்தாப்புல யாரோ ஒருத்தர் மேலே எழும்பி வரும்போது நிஜமாவே சந்தோஷப்படுகிறோமா? இவன் எங்கே நம்மளை விட மேலே போயிடுவானோ, நம்ம பொசிஷனுக்கு ஈக்குவலாக வந்துருவானோங்கிற வருத்தம். அது ஊழியமாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம், பொருளாதாரமாக இருக்கலாம். எதில் இருந்தாலும் நம்ம உண்மையை நம்ம காத்துக்குள்ள தவறி போன ஒரு ஜனமாகத்தான் வந்து காணப்படுவோம். நீங்கள் வந்து பேதுருவை தெரியும் நம்ம எல்லாருக்கும். யார் என்ன சொன்னால் என்ன ஏசப்பா, நான் உங்களை விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொன்ன பேதுரு தான் முதல்ல விழுந்து போனார். எல்லாரும் முன்பாகவும் தன்னுடைய உண்மை எல்லாவற்றுக்கும் மேலானது அப்படின்னு காட்ட முற்பட்ட அவருடைய உண்மைதான் முதல்ல பொய் அப்படிங்கிறது நிரூபணமாக்கப்பட்டது. அப்போ என் லைஃப்பில் நான் கற்றுக்கொண்டதை தான் உங்கள் கூட நான் இப்போ வந்து ஷேர் பண்ணுறேன். யார் என்ன பேர் பெற்றாலும் சரி, யார் என்ன காரியத்தில் வளர்ந்தாலும் சரி, யாருக்கு எந்த உயர்வு கிடைச்சாலும் சரி, நான் என் வேலையை உண்மையாக செய்தேனா, நான் உண்மையாக செய்தேன், ஆனால் எனக்கு இது காரியம் நடக்கலை, நான் ட்ரூத்ஃபுல்லாக நான் உண்மையான அன்பு செலுத்தினேன், ஆனால் போலியாக அன்பு செலுத்துகிற அவங்களுக்கு கிடைக்கிற மரியாதை எனக்கு கிடைக்கல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, உண்மை உள்ளவனை தேவன் அறிவார். யோசேப்பு காரியம் 13 வருஷம் அடிமையாகவும் ஜெயில் கைதியாகவும் இருந்த யோசேப்புடைய வாழ்க்கையை எல்லாருக்கும் மேலாக எல்லாரும் அவன் முன்பாக தன் தலையை தாழ்த்தும்படியாக தேவன் உயர்த்தினார். நம்மளுடைய உண்மை மட்டும் கர்த்தர் பார்வையில சரியாக இருக்குன்னா எத்தனை வருஷம் ஆனால் நான் இழந்து போன ஒன்றை கூட அவர் விட்டு விடாமல் 2 மடங்குக்கு அதிகமாக நமக்கு திருப்பி தர வல்லவராக இருக்கிறார். அப்போ நம்மளுக்குள்ள இருக்கவே கூடாதது மற்றவங்க கூட கம்பேர் பண்ணி நம்மளோட உண்மையை பெருசாக குறைவா அப்படின்னு பார்க்காம நம்மளுடைய எப்போதுமே நம்மளுடைய ஸ்டாண்டர்டை கர்த்தர் கூட தான் நம்ம கம்பேர் பண்ணணும். கம்பேர் பண்ணணும் மீன்ஸ் கர்த்தர்கிட்ட தான் நான் கேட்கணும், நான் உண்மையாக நடந்துக்கிறேனா, நான் உண்மையாக ஜெபிக்கிறேனா, நான் உண்மையாக பைபிள் வாசிக்கிறேனா, உண்மையாக ப்ரேயர் பண்ணுறேனா, நான் உண்மையான அன்பை என் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட வெளிப்படுத்துகிறேனா, என் நண்பர்கள்ட்ட கூட பேசும்போது இவங்க மூலமாக எனக்கு ஒரு காரியம் ஆகும்னு நம்பி அவங்கக்கிட்ட உறவை நான் வச்சுக்கிட்டு இருக்கேனா, இல்லை உண்மையாகவே இந்த ஸ்நேகம் நல்ல ஸ்நேகம்னு நான் அதை மெயின்டைன் பண்ணுறேன்னா, இப்படி எல்லா காரியத்திலும் உண்மையோடு நடக்க பழகணும். ஒருவேளை உங்களுக்கு யாரையாவது பிடிக்கலைன்னா அமைதியான முறையில் மெல்ல மெல்லமாக அந்த உறவுலேருந்து வெளியே வரணுமே ஒழிய போலியான உறவை தக்க வைத்து அவங்களுக்கும் நம்ம உண்மை இல்லாமல் நமக்கும் நம்ம உண்மை இல்லாமல் இருந்துடக்கூடாது. God bless you.